சுவையும் மனமும் இருக்கக்கூடிய ஒரே இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா தும்பச்சின்னம்பட்டி மெயின் ரோட் காணாவிளக்கில் அமைந்துள்ள த கேக்ஸ் வேர்ல்ட்.
வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam.
ஒரு முறை விஜயம் செய்யுங்கள், சுவைத்து பாருங்கள், அருமை தெரியும்.
இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆவடி காமராஜ் நகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் 20.7.2024 சனிக்கிழமை மாலை 6:30 மணி அளவில் திருவிளக்கு பூஜையும் அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி பூஜையும் நடைபெற்றது. பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் கிரிவலமும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலய டிரஸ்டின் நிறுவன தலைவர் கோ.கார்த்திகேயன், செயலாளர் ஜி.வி. நடராஜன், துணை செயலாளர் எம்.சண்முகம், ரேவதி கார்த்திகேயன் மற்றும் ஸ்ரீ துர்கா மன்றத்தினர் கலந்து கொண்டனர். திரு மாதவன் குருக்கள் தீபாராதனை செய்த பூசாரி நாகராஜன் உற்சவரை ஏந்தி ஆலயத்தை வலம் வர இறுதியில் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasam இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.